Friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து எலுமிச்சை மரம் வச்சுருந்தோம். அதை வந்து உள்ளே தள்ளி எல்லா செடிகளோடையும் உள்ளே தள்ளி வச்சதுனால அதனுடைய காய்ப்பு பூக்கள் பூக்கிறதெல்லாம் கம்மியாக இருந்தது. அதை உங்ககிட்ட நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டுட்டு இந்த மாதிரி வெயிலில் தூக்கி நல்லா வச்சேங்க. இப்போ பாருங்களேன், வெயிலில் வச்சு ஒரு ஒரு வாரம் ஆச்சு. தெரியுதா? இங்கே பாருங்கள், அடுத்து உள்ளே வாங்க. இந்தா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதா? ஒன்று ரெண்டு இல்லைங்க, இங்கே பாருங்க, இந்த ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பூக்கள். இங்கே பாருங்க, ஏகப்பட்ட பூக்கள், காய்களுமே இருக்காங்க. இந்தெல்லாம் இருக்காங்களா? இந்தெல்லாம் காய்கள் இங்கெல்லாம் இருக்காங்க. பூக்கள் வந்து ஏகப்பட்ட பூக்கள். ஸோ வெயிலில் நல்ல ஒரு வெயில், 8 மணி நேரம் வெயில் படுற மாதிரி எலுமிச்சை மரத்தை வச்சோன்னா.